மக்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து கேரளாவில் நடப்பயணமாக அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், காரு சும்மா அப்படியே மின்னல் வேறு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் இந்த வீடு வந்து குழிக்குள்ளே இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மரம் பாருங்கள், எக்கச்சக்கமான மரம்லாம் முளைச்சிருக்கு. அந்த வீடெலாம் பார்க்குறது எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீடெலாம் கட்ட முடியுமா மக்களை? என்ன தான் பண்ணுறது? ம் அப்படியே பார்த்துட்டு பொறாம்பரை தான் படணும், வயிறு தான் எரியுது. ம் எல்லாம் நினைப்பாங்க காசு ஒன்று இருந்தால் போதும். இங்கே காசுக்கு எங்கே போகிறது? ம் நம்ம செய்கிற வேலைக்கு அஞ்சு பத்து செய்கிற வேலைக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கனவுல கூட பார்க்க முடியாது நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு கற்பனையில் தான் பார்த்துக்க முடியும். அது அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் ஒரு வீடு இருக்குது பாருங்கள், சாமி வெறித்தனமாக இருக்குங்க. அப்படியே அச்சாசில் எந்த அளவுக்கு ஒரு எலிவேஷன் கொடுக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு வீட்டுக்கு டெக்கரேஷன் கொடுக்குமோ, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக அப்படியே செதுக்கி வச்சுக்கிறாங்க, அப்படியே சிலை மாதிரி. ஆனால் இந்த வீடு வந்து உள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கேயே பாருங்கள், நிறையா அந்த லவ் பேர்ட்ஸ்லாம் நிறைய அந்த கூண்டெல்லாம் போட்டிருக்காங்க. லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க, பார்த்தா உள்ளுக்கு நல்லா தெரியுது. நாய் பாருங்க, முன்னாடியே மெயின் கேட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடெலாம் பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது அந்த வீடெலாம் பார்க்கும்போது. அது வெறித்தனமாக இருக்குது அந்த வீடு. பாருங்க எந்த அளவுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்பா, கேரளாவில் இப்படி ஒரு வீடாங்க. கண்டிப்பாக அதை உள்ளே விட்டா வச்சுக்கோங்களேன், ஹோம் டூர் மாதிரி அதை உள்ளே போயிட்டு அந்த வீடெலாம் எப்படிலாம் இருக்குன்னு நல்லா ஒரு அழைச்சி ஆராய்ஞ்சு பார்த்துடலாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த மாதிரி நிஜத்தில் தான் பார்க்க முடியுமோ இல்லையோ கட்ட முடியுமான்னு தெரில. அட்லீஸ்ட் ஒரு எப்படி இருக்காவது உள்ளே போய் பார்த்துக்கலாம்ல. ஆனால் விட மாட்டாங்க, என்ன பண்ணுறது? மரம்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு தேக்கு மரம், பா வேற லெவலாக வளர்ந்துருங்க. இன்றைக்கி ரேஞ்சில் அது வெட்டினா கூட பத்து லட்சம் போக மாட்டேங்குது ஒரு மரம். ஆனால் செமையாக இருக்குது. அதாவது இந்த கேரளாவில் இந்த மாதிரி ரோட்டில் வந்து பயணம் பண்ணி நடந்து போகிறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது. ஒன்றும் வச்சுக்கோங்களேன், அப்படியே வண்டியில் போனால் கூட சில ஏரியாவெலாம் மிஸ் பண்ணிடுவோம் ஸ்பீடாக போயிட்டு. ஆனால் நடந்து ஜாலியாக அந்த இயற்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு, இந்த மரத்தை பார்த்துட்டு, இங்கே உள்ள அந்த வீடுகள்லாம் பார்த்துட்டு, வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்படியே அந்த ஒரு காட்டுக்குள்ளே வீடு கட்டிருக்கோம் அந்த மாதிரி இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா சுற்றிரும் மரம் தான். அதை தான் பார்த்துட்டு போகிறோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நாம் இன்னொரு விஷயம் மக்களை என்னென்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நாம் ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கே வக்க காணோம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு, நம்ம ஒரு கூரை மட்டும் வீடு இருந்தாலும் சரி, அங்கே வண்டி எது சொல்கிறது, சைக்கிள் நிற்கிதோ டூ வீலர் நிற்கிதோ எது நிற்கிதோ தெரில, ஆனால் கண்டிப்பாக ஒரு காரு நிற்கும். அது எங்கே நிற்கும் பறஞ்சோம், நான் நல்லா அறிஞ்சோம் இந்த கேரளா சிட்டிக்குள்ளே. அந்த அளவுக்கு நான் இது வரைக்கும் சுற்றின ஏரியாவிலும் சரி, போன வீடுகளும் சரி, பார்க்கும்போது கம்பல்சரி கார் நிற்சிருக்கு. ம் அந்த அந்த மாதிரி எந்த மக்கள் இருந்தாலும் விழுந்திருக்காங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த வீடு எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு எலிவேஷனை கொடுத்து பக்காவாக இருக்கு பாருங்க. அது மாதிரி மரம் பாருங்க, அப்படியே வீட்டை சுற்றி பாருங்க, மரம் பாருங்க, பக்காவாக இருக்குது. எப்படின்னா அந்த மரம் எந்த அளவுக்கு அந்த மரம் வளர்க்காங்களோ அந்த அளவுக்கு அந்த காற்று நம்மளால் சுவாசிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த இயற்கையான சூழலில் வாழ்கிறாங்க இந்த மக்கள். ஆ நம்ம நாட்டு மக்கள் தான் இருக்காங்களா, தமிழ்நாட்டு மக்களுங்க, எதுக்கு சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்க, என்னன்னா நான் இதை இது பேசுகிறேன்னா இல்லையோ, இந்த வீடு என்னை இழுக்குதுங்க. அதாவது அந்த வீடும் அந்த சுற்றி இருக்கிற மரமும் என்னை இழுக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த மரம்லாம் பாருங்க. முன்னாடி வாழைத்தோட்டம், கொஞ்சம் அந்த வீட்டுக்கு முன்னாடி பாருங்க பெரிய பெரிய மரம் பாருங்க. அப்படியே அந்த வீட்டு அந்த நுழைவாயில் பார்த்தீங்கன்னா பூ பாருங்க, எப்போ இருந்த அளவுக்கு நல்லா பூ வச்சுக்கிறாங்க. முன்னாடி பாருங்க வானம் பூவெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வேலை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் அங்கே நம்ம ஊரில் நடக்கும்போது, தமிழ்நாடு நடக்கும்போது கொஞ்சம் ஒரு பத்து அடி இல்லை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டமாவே அப்படியே மூச்சு அப்படியே கப்பு கப்புன்னு எடுத்துக்கும், அப்படியே வேர்த்து விடாசி ஊற்றிரும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எத்தனை கிலோமீட்டரும் நடந்து போகலாம் நடப்பயணமாக. அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான ட்ரிப்பாக போக முடியும் இந்த கேரளாவில். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, வெயிலுங்கிறது ரொம்ப ரேரு. அப்படியே வெயில் அடித்தாலையும் இந்த அந்த மரங்களை பார்த்தீங்கன்னா பாதி அந்த ஒளிச்சேர்க்கை வந்து பாதி வாங்கிட்டு மீதி அந்த வெளிச்சம் தான் நமக்கு கிடைக்கிது போல். அது மற்ற கொஞ்சம் பெருசாக ஒன்றும் தெரிவிச்சுக்கிறது இல்லை. அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஊட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஊட்டி கூட தோற்றுரும். ஏன்னா ஊட்டியில் கூட இந்த அளவுக்கு நான் மரத்தை பார்க்கல, அப்படி ஒரு மரங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இங்கே உள்ள மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இயற்கையை வந்து லவ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் என்னென்னா கேரளா வந்து அந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குங்க பாருங்க. இது வீடுன்னே சொல்ல முடியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே வீடு இருக்குது. அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு பாதுகாக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் நாம் அப்படி பண்ணுறோமா? எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லாத்தையும் அழிக்க தான் பார்க்குறோம். புதுசாக நம்ம உருவாக்க பார்க்குறதில்ல, அது பாதுகாக்க நம்ம பார்க்குறதில்ல. ரவை கூட பாதுகாக்க அந்த பர்சன் நம்ம பார்க்குறதே கிடையாது. அந்த அளவுக்கு அப்படியே பாருங்கள், இளநீ பாருங்கள், செவ்விளநீன்றது சிவப்பாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. அப்புறமேட்டுக்கு இப்போ வந்தெல்லாம் வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம நடந்து வீடியோ புக் இப்படி பிடிக்கிறதுனால ஒரு இதாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க, என்னடா வீடியோ வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ரேஞ்சு பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கே பாருங்க, இங்கே ஒரு கோபுரம் மாதிரி தெரிஞ்சு பாருங்க, இந்த வீடு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே I love is Kerala அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லணும்.
அட்டகாசமான ஒரு வீடு பார்க்கறதுக்கு, அந்த எலிவேஷன்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்குது. மேலே பாருங்கள், புறா மூணு புறா உட்காந்துருக்கு. அதாவது நான் இங்கிருந்து அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அப்படியே அந்த அளவுக்கு ரசிக்கக்கூடிய அளவு தான் இருக்குது ஒழிய, சரி இதெல்லாம் போர் அடிக்குதுடா அப்படின்லாம் ரவு கூட தோணவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீடும் அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. உங்கள் இங்கே உள்ள அந்த இயற்கை வளங்கள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ரசிச்சுட்டு ஜாலியாக நடந்துட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஓணம்படியெலாம் நடக்கிறதுனால எல்லாம் அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கலர் கலராக நம்ம கோலம் தான் போடுவோம். இவங்க வந்து பூவிலே கோலம் போட்டிருக்காங்க. வேற லெவலுங்க. அதெல்லாம் எக்ஸைட்டே பண்ணல. என்னன்னா வச்சுக்கோங்களேன், மரம்லாம் இருக்காது, சும்மா அங்கே தான் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் இது திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பட் இந்த அளவுக்கு அப்படி இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருந்தது. அதனால தான் இங்கே வந்து நிறையா மழை பெய்யுது, நிறையா தண்ணியெல்லாம் எக்கச்சக்கமான தண்ணிக்கெலாம் நம்ம அடிக்கடிக்கு ஒரு நியூஸில் நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி சம்பவம் இந்த மாதிரி இயற்கை வளங்கள் வந்து நிறையா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியெல்லாம் சம்பவம் நடக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன தான் கூவி கூவி நல்லதை செஞ்சாலையும் நமக்கான அந்த இது பலன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம என்ன தான் இந்த மரத்தெல்லாம் இப்போ சொல்கிறது இவ்வளோலாம் இப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணாலையும் நம்ம நாட்டு மக்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பேர்த்துக்கும் ஒன்றுமே புரியாது. ஏதோ கிறுக்கு பையன் ஏதோ விளையாட்டு இருக்கான் அப்படிதான் நினைப்பாங்க. அது இல்லாத பட்சத்தில் தான் அதனுடைய அனுபவம் அதனுடைய வருத்தமும் ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்களை வந்து சொல்ல மறந்துருக்கலாம். ஆனால் என்னன்னா, இந்த அழகை பார்த்து ரசிச்சுக்கிறப்பல சில விஷயங்களை வந்து மறந்து போச்சு. நான் என்ன சொல்ல வரேனோ அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், ஈஸியாக மறந்துடுறேன். எங்கே பாருங்க, ஆட்டோலாம் எவ்வளோ க்யூவில் வச்சுட்டு இருக்கு. நாலு வருஷம் போகிறோமா, ஒருத்து போகிறோமா, பொருளை ஒருத்து அந்த அளவுக்கு பயங்கரமான ஒருத்து. இந்த கேரளா எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை வளங்கள்லாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க. யாரும் நீங்கள் போட மாட்டீங்க. இந்த ரெட் லைட் ஏரியா பற்றி அதை தான் மேக்ஸிமம் போட்டுட்ருப்பீங்க. ஃபுல்லாக யாரும் போட வேண்டாம்.